மதங்களில் மிக பழைய மதம் என்று உலகத்தாரால் போற்றப்படுகின்ற மதம் பௌத்த மதம். அந்த பௌத்த மதத்தை உருவாக்கிய சித்தார்த்தர் என்ற இயற்பெயருடைய புத்தர் இல்லறத்தை துறக்கிறார், ராஜ்யத்தை துறக்கிறார், பெற்ற மகனை துறக்கிறார், பிறகு உண்மையை தேடி அலைகிறார். பலர் கருதுகிறார்கள் அவர் அரண்மனையை விட்டு வந்தவுடன் ஒரு போதி மரத்தடியிலே சென்று அமர்ந்து அவருக்கு அந்த ஞானத்தை அவர் பெற்றுக்கொண்டார் என்று நினைக்கிறார்கள். ஒருபோதும் இல்லை. இருபதாவது வயதில் அவர் தன்னுடைய ராஜ்யத்திலிருந்து வெளியேறுகிறார். ஏறத்தாழ அறுபது ஆண்டுகள் அவருடைய பயணம் இருந்தது. அறுபது ஆண்டுகள். அந்த அறுபது ஆண்டுகளில் மீண்டும் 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 கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கிறார். ஒரு மரம் வெட்டப்படுகிறது, அறுபதாவது வெட்டில் அந்த மரம் கீழே விழுகிறது என்று சொன்னால், இந்த அறுபதாவது வெட்டை நாம் முதல்லே வெட்டியிருக்கலாமே என்று யோசிக்கக்கூடாது. ஐம்பத்தொன்பது வெட்டுக்கள் என்பது சற்று சற்று குறைவாக விழுந்து கொண்டே இருந்த மரம் அறுபதாவது வெட்டில் விழுந்தது. எனவே இவர் அறுபது ஆண்டு காலம் பயணிக்கிறார், சிந்திக்கிறார், தனக்குத்தானே கேள்விகள் கேட்கிறார். அப்போதுதான் இவருக்கு உள்ளிருந்து அந்த ஞான ஒளி வீசுகின்றது. இவருடைய கொள்கைகள் பரந்து விரிந்தன. அவற்றுள் முக்கியமானது என்ன என்றால், மனித பிறவியின் துன்பங்கள் அனைத்திற்கும் காரணம் ஆசை. ஆசையே துன்பத்திற்கு காரணம். இதை இதை வந்து உலகுக்கு சொன்ன ஒரு பெரிய மகான் இவர்தான். ஒரு பொருள் மீது நாம் பற்று வைப்பதால் தான் அந்த பற்று அதன் காரணமாக இழப்பு ஏற்படுகிற போது நமக்கு துன்பம் ஏற்படுகிறது. வள்ளுவர் கூட பற்றை விடுவதற்கு இறைவன் மீது பற்று வைத்துக் கொள்ளுங்கிறார். ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள் அப்படிங்கிறார் திருமூலர். அதே தான் இவரும் சொன்னார். ஆசைதான் எல்லா துன்பத்திற்கும் காரணம். பிறகு இவருடைய சிந்தனையின் காரணமாக தான் பெற்ற அந்த அனுபவத்தை தன்னோடு வைத்துக் கொள்ளாமல், சிலர் தவம் இருப்பார்கள், வரம் வருவார்கள், மோட்சலோகத்துக்கு போய்விடுவார்கள். ஆனால் புத்தர் அப்படி செய்யவில்லை. புத்தர் வாரணாசியிலிருந்து அருகிலே இருந்த சாரநாத்தை நோக்கி செல்கிறார். அங்கு மான் பூங்கா என்கின்ற இடத்திலே அமர்ந்து போதனைகளை செய்ய ஆரம்பிக்கிறார். இவருடைய போதனைகள் மூலமாக பலர் இவரை நோக்கி வருகிறார்கள். கொல்லாமை, பிற உயிருக்கு தீங்கு செய்யாமை, கல்லுண்ணாமை என்று அவர் சொல்ல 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 அந்த செய்திகளெல்லாம் ஆச்சரியத்தை தருகின்றன.
மறு உலகத்தை பற்றி அதிகம் பேசவில்லை இவர். இவ்வுலகத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறார். அதிலும் குறிப்பாக மக்களை நோக்கி நடந்த இவர் மன்னர்களையும் விட்டு வைக்கவில்லை. அஜாதசத்ரு, பிம்புசாரர் போன்ற மன்னர்களையும் தன்னுடைய கொள்கைகளால் ஈர்த்ததன் காரணமாகத்தான் பலர் இவருடைய மன்னனே மாறுகிற போது மக்களும் மாறுகிறார்கள். பலர் இவருடைய கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள். குறிப்பாக மகத நாட்டை ஆண்ட அசோக சக்கரவர்த்தியினுடைய மனமாற்றத்துக்கு காரணம் கலிங்க போர் என்று பார்க்கிறோம். அந்த அசோக சக்கரவர்த்தி பௌத்த மதத்தை ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமில்லாமல் அசோக சின்னத்தை ஸ்தாபித்தார். இன்றைக்கும் கூட நம்முடைய தேசிய கொடியில் அசோக சக்கரம் இருக்கிறது என்று சொன்னால் அது புத்தருடைய கோட்பாட்டை வாய்மை, உண்மை, நேர்மை, கொல்லாமை போன்றவற்றை அடிப்படையாக கொண்ட செய்திகள்தான் அவை. அந்த அசோக சக்கரம்தான் இன்றைக்கும் நாம் வணங்குகின்ற சக்கரமாக விளங்குகின்றது. இவர் கொள்கைகள் எப்படிப்பட்டவை? இவர் போதித்தவர் மட்டுமல்ல, நடந்து காட்டியவரும் கூட. சான்றாக ஒரு ஊருக்கு புத்தர் செல்லுகிறார். அந்த ஊரில் இருந்த மக்களெல்லாம் அவர் வரவேற்கிறார்கள். பிறகு, நீங்கள் இந்த வழியாக செல்ல வேண்டாம், அங்கு ஒரு கொடியவன் இருக்கிறான், அந்த கொடியவனால் உங்களுக்கு துன்பம் ஏற்படும், அதனால் நீங்கள் மாற்று வழியிலே செல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். அவர் சொன்னார், கொடியவன் என்று யாரும் உலகத்தில் பிறப்பதில்லையே, அந்த கொடியவனை நான் சந்திக்கிறேன் என்று சொல்லி புறப்படுகிறார். புறப்பட்ட போது அந்த கொடியவன் எதிரே வந்தான். ஒரு காரணமும் இல்லாமல் புத்தரை கடுமையான வார்த்தைகள் திட்டினான், குரோதமான வார்த்தைகள் செய்தான், கொன்று விடுவேன் என்றெல்லாம் சொன்னான். அமைதியாக புத்தர் கேட்டுக்கொண்டே இருந்தார். அவன் சலித்து போய் என்ன செய்தான்? சலிப்போடு போய்விட்டான். இதை வெகு தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த மக்கள் அருகிலே வந்து கேட்டார்கள், அவன் அவ்வளவு தூரம் உங்களை கடுமையாக திட்டிய போதும் நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லையே, ஏன்? அதற்கு புத்தர் சொன்னார், நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றார். அப்படி என்றால் இதோ நீங்கள் இந்த பழங்களை எல்லாம் எனக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள், உணவுப் பொருள்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறீர்கள், நான் இவற்றை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் திருப்பி எடுத்துக்கொண்டு செல்வோம். அதேதான் அவன் எனக்கு கொடுத்த அந்த சொற்களை எல்லாம், தீய சொற்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, திரும்ப அவனிடத்தில் சென்றது. அத்தனை பேரும் வியந்து போனார்கள். அது மட்டுமில்லை, அவர் சொன்ன அந்த சொற்களிலே இருந்த அகிம்சைதான் பிற்காலத்தில் காந்தியடிகளை ஏற்றுக்கொள்ள வைத்தது. உலகத்தார் இன்றைக்கும் நோபல் பரிசு அமைதிக்காக தருகிறார்கள் என்று சொன்னால் அந்த அமைதியை உருவாக்கி காட்டிய பெருமை புத்தருக்கு உண்டு. புத்தருடைய போதனைகளை தமிழில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பௌத்த நூல்களாகிய குண்டலகேசி, மணிமேகலை போன்ற பௌத்த காப்பியங்களை படித்து பாருங்கள். அவற்றில் அரிய கருத்துக்களை மிக அருமையாக சொல்லியிருப்பார்கள். குறிப்பாக அறவண அடிகள் பௌத்த கருத்துக்களை சொல்லுகின்ற இடம் மணிமேகலையில் படிக்க வேண்டிய ஓரிடம். புத்தரின் போதனைகள் காலத்தை வென்று நிற்கும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.